அந்த விவாதம் யார் வைக்கிறாங்கன்னா ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் தான் வைக்கிறாங்க. இப்ப நாம சாதி கொடுமைகளை பேசணும்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம போராட்டத்தையே அப்படியே சிதைச்சிருவாங்க. நீங்க எஸ்சி தானே, உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா? ஆணவ கொலையை எதிர்த்து பேசணும்னா உங்களுக்குள்ளே ஆணவ கொலை நடக்குது இல்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா ஓபிசிக்கு எஸ்சிக்கு இடையில நடக்கிற ஆணவ கொலையை பேசாதீங்க, அதை எதிர்க்காதீங்க, அதை டைலூட் பண்றது. இதுதான் உள்குத்து. இதுக்கு பேர் தான் உள்குத்து. ஒட்டுமொத்தமாக சாதி ஒழிய வேண்டும் தான் நாம சொல்றோம். ஒட்டுமொத்தமாக ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம். எஸ்சிக்குள்ள நடக்கிற ஆணவ கொலைகளை நாம் எங்கேயும் நியாயப்படுத்தல. ஆணவ கொலைகளே கூடாதுன்னு சொல்றோம். ஆனா வாதிடக்கூடியவன் என்ன சொல்றான்? உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா, உங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இல்லையா? இது இந்த இந்த கேள்விகளை எழுப்புவதன் மூலம் நீ ஓபிசி உன் மீது நிகழ்த்துகிற வன்கொடுமைகளை எதிர்க்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டு அந்த போர்க்குணத்தை நீர்த்து போகச் செய்கிறது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி.